என் அன்பு குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கைக்காக ஒவ்வொரு நாளும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய போராட்டத்தில் உனக்கு துணையாக ஒருவருமே இல்லை என்று வருத்தத்தில் இருக்கிறாய். இதுவரை நீ போராடிய போராட்டத்திற்கு பலன் ஒன்றும் கிடைக்கவில்லை என்று கண்ணீரை வடித்து கொண்டிருக்கின்றாய். யாராவது எனக்கு உதவி செய்ய வருவார்களா என்ற கேள்வியில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். தனிமையாக இருந்து இருந்து உன்னுடைய வாழ்க்கை உனக்கே வெறுத்துவிட்டது. தனிமை என்பது மிகவும் கொடுமையானதாக இருக்கிறதே அம்மா என்று என்னிடம் கேட்கிறாய். தனிமை என்பது அவ்வளவு கொடுமையானது அல்ல தங்கமே. தனிமை மட்டும்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அவன் என்ன செய்தான், இதுவரை இனிமேல் என்ன செய்ய போகிறான் என்பதை தீர்மானிக்கக்கூடிய அந்த ஒரு மாபெரும் சக்தி அதற்குத்தான் இருக்கின்றது. தனிமையில் இருக்கும் பொழுது கண்ணை மூடி நீ ஆழமாக யோசித்து பார்த்தால் உனக்கு நிச்சயமாக ஒரு நல்ல வழி கிடைக்கும். இதுவரை உன் வாழ்க்கையில் நீ முன்னேற்றத்தை ஏன் அடையவில்லை என்று உனக்கு நிச்சயமாக புரியும். தனிமை என்பது மிகவும் அழகான ஒன்று. அந்த தனிமையை நீ பயன்படுத்தி கொண்டால் உனக்கு தைரியமும் வரும், போராடக்கூடிய தன்மையும் வரும். தனிமை அவ்வளவு கொடுமையானது அல்ல பிள்ளையே. தனிமைதான் சிறந்தது என்று நான் உனக்கு சொல்வேன். தனிமையை விட மிகச்சிறந்த வார்த்தையும் எதுவுமே இல்லை. நீ போராட்டத்தில் நிச்சயமாக வெற்றி பெறுவாய். அதற்கு முதலில் நீ என்ன செய்ய வேண்டும் என்றால், மற்றவர்களை நாடிச் செல்வதை நிறுத்த வேண்டும். மற்றவர்களின் அறிவுரை கேட்பதை குறைக்க வேண்டும். எப்பொழுதுமே நீயே முயற்சி செய்யாமல் மற்றவர்களின் முயற்சியை எடுத்து செய்து கொண்டிருப்பதை குறைத்து கொள்ள வேண்டும். ஒருவனுடைய வெற்றி அவனுடைய கையில் மட்டும்தான் இருக்கிறது. நீ செய்வது புதுமையாக இருந்தால் அது அனைவருக்கும் பிடிக்கும். மற்றவர்கள் செய்வதை பார்த்து செய்தால் அது போராட்டம் அல்ல, அது நீ செல்லும் தவறான பாதை. உனக்கென்று நிச்சயமாக யோசிக்கக்கூடிய தன்மையை நான் கொடுத்திருக்கும் பொழுது மற்றவர்களுடைய யோசனையை நீ கேட்க வேண்டும் என்ற எந்த அவசியமும் இல்லை. உனக்கு யோசனை செய்வதற்காகத்தானே நான் பல்வேறு கருத்துக்களை சொல்லி கொண்டிருக்கின்றேன். பின்பு யாரிடமும் போய் கருத்துக்களை கேட்க வேண்டும் என்று உனக்கு எதற்காக அவசியம் ஏற்பட்டது? தங்கமே, நீ நினைத்தது யாவும் நடக்க வேண்டும், உன்னுடைய போராட்டத்திற்கெல்லாம் முடிவு கிடைக்க வேண்டும் என்று நீ ஆழமாக நினைத்தால் அதற்கு முதலில் என்ன செய்ய வேண்டும்?
கவலைப்படக்கூடாது. தைரியமாக இருக்க வேண்டும். கடுமையாக போராட வேண்டும். முகத்தில் புன்னகையை மட்டுமே நிரந்தரமாக வைத்துக்கொள்ள வேண்டும். இதுதான் உனக்கு மிக சிறந்த ஆயுதம். இதனை மட்டும் உன்னுடன் அருகிலேயே வைத்து கொண்டிருந்தால் உன்னுடைய வாழ்க்கை நீ நினைத்ததை விட அதிகமான உயரமான இடத்திற்கு உன்னை அழைத்துச் செல்லும். அதைத்தான் உன் அம்மா நான் சொல்கிறேன் தங்கமே. உனக்கு குடை மழையை நிறுத்தாது. ஆனாலும் நீ மழையில் போகும் பொழுது குடையை பிடித்து கொண்டு போகின்றாய். எதற்காக? மழையில் நனையாமல் இருக்க. அதுபோலத்தான் தைரியம் பிரச்சனைகளை தீர்க்காது. ஆனால் அதை எதிர்த்து போராட உனக்கு உதவுவது தைரியம்தான்.